ABS solar tech கூட இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி பக்கத்தில் அழகன்புதூர்ன்ற ஏரியாவுக்கு தான் ஒரு சோலார் போடுறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி போர்வெல்லு, சிஆர்ஐ பம்பு. சிஆர்ஐ பம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ஸ்டேஜ் கொண்ட மூணு ஹெச்பி மோட்டார் தான் இறக்கியிருக்கிறோம். இதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நார்மலாக சோலார் மோட்டர் வாங்குவோம். இது கஸ்டமர் வந்து ரெக்கமெண்ட் நம்மக்கிட்ட கேட்டார் அப்படின்னா, எனக்கு வந்து சிஆர்ஐ இல்லை டெக்ஸ்மோ இந்த ரெண்டு பம்பில் ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால் முந்நூற்றி நாற்பதில் பன்னிரெண்டு பேனல் கொண்டு தான் இந்த மோட்டர் அமைச்சிருக்கிறோம். என்னென்னா நானூற்றி நாற்பது வோல்ட்டுக்கு பன்னிரெண்டு பேனல் போடணும். அதனால் த்ரீ ஃபார்ட்டியை நாங்கள் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி த்ரீ ஹெச்பினா ஃபைவ் ஃபார்ட்டியில் ஒரு ஆறு பேனல் போட்டு ப்ராஜெக்டை முடிச்சு கொடுப்போம். இது வந்து என்னென்னா ஃபோர் ஃபார்ட்டி வோல்ட்டுன்றதுனால தான் நம்ம இந்த மாதிரியான ஒரு செட்டப் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லுக்கான பைப்பு, கேபிள், அப்புறம் அதுக்கான ரோப்பு எல்லாமே நாமளே ப்ரொவைட் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மேலேயே வந்து ஒரு அறுபது அடியிலே தண்ணி இருந்ததுனால நல்ல ஃபுல் ஃபோர்ஸுங்க தண்ணி. தயவு செஞ்சு மக்களுக்கு நான் சொல்கிற சின்ன விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, சிஆர்ஐ பம்போ டெக்ஸ்மோ பம்போ நமக்கு அனுபவ ரீதியாக தெரிஞ்ச பம்புங்க இதெல்லாம். அதனால் நீங்கள் இதில் போடுறது இப்போது பிஎல்டிசி போடாதீங்கன்னு சொல்லலை, உங்களோட கம்மி பட்ஜெட்டுக்காக போடுறீங்க. ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அதை விட இன்னும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சேர்ந்து தானே வரப்போகுது. அதில் என்ன போய் பெருசாக இதாகிட போகுது. ஒரு டைம் மோட்டரை இறக்கி ஏற்றினாவே நிறைய செலவாகுது. போர்வெல் பாருங்கள், நானூறு அடிக்கு வந்து நானூற்றி எண்பது அடி போட்டிருக்காங்க. நம்ம நானூறு அடியில் வந்து போரை வந்து இப்போ பம்ப் வந்து நிப்பாட்டி கொடுத்துருக்குறோம். நம்ம ABS சோலாரில் நம்ம தருமபுரி மாவட்டம் மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க, அப்போ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவிலையும் செஞ்சு கொடுத்துருக்குறோம், கர்நாடகாவில் செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் அமைச்சு கொடுக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐ பம்போ இல்லை டெக்ஸ்மோ பம்போ எது கேட்குறீங்களோ அதை அமைச்சு கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.